பூமாரி, பூமாரி, ஏய் பூமாரி, பூமாரி, உன்னை தான் கூப்பிடுறேன். என்னடி யோசனை? ஆ ஆ சொல்லு அஞ்சலி, என்னாச்சு? கூப்பிட்டே இருந்தியோ? கூப்பிட்டுட்டே இருந்தியாவா? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்க? என்னாச்சு? ஏதோ சிந்தனையில் இருக்க மாதிரி தோணுது. அது வேற ஒன்றும் இல்லை, பூமாரி சொன்னாள்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவ தான் ஏதோ சின்ன குழந்தை தெரியாம சொல்றான்னு பார்த்தோம்னா நீயும் அதையே நினைச்சு திங்க் பண்ணிட்டு இருக்க. அதெல்லாம் நடக்கிற காரியமா? இல்லதான், இருந்தாலும் எனக்கு அப்படி ஒரு யோசனையா இருக்கு. அவ பொய் சொல்ல மாட்டாள்ல, வேற யாரையாவது பார்த்துருப்பா, அப்படியே அவங்க அம்மா சாயல் இருந்திருக்கும், அதனால வந்து அப்படி சொல்லியிருப்பா. பானிபூரியை கையில வச்சுக்கிட்டு இந்த சிந்தனையெல்லாம் உனக்கு தேவையா? அதுக்கு இல்ல அஞ்சலி, சும்மா விடு, அவளே அதை மறந்துருப்பா போல, நீ தான் தேவையில்லாம ஞாபகப்படுத்திட்டு இருக்க. அதுவும் சரிதான், இருந்தாலும் அவ சொன்னதுல இருந்து எனக்கு என்னவோ தெரியல, அதே ஞாபகமாவே இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ யாரையோ பார்த்துட்டு வந்து இங்க வந்து எங்க அம்மாவை பார்த்தேன்ட்டு சொல்றா. நீ அந்த விஷயத்தை அப்படியே தூர விட்டுரு. பூமாரி தான் வர்றா, அவகிட்ட வச்சு எதுவும் இதை பத்தி பேசாத. ஆமா ஆமா, நானும் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அவகிட்ட வச்சு எதுவுமே பேச வேணாம். இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் கூட அழகா தான் இருக்கு பூமாரி. அப்படியா சித்தி? ஆ வா பூமாரி, ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா? ஆமா சித்தி, எல்லாமே முடிச்சிட்டேன். அவ என்ன பண்றா தீபி? அவளுக்கு இன்னும் கொஞ்சம் முடிக்க வேண்டியது இருக்கு, அதான் எழுதிட்டா இருக்கா அவ. ஓ அப்படியா, சரி, நீ பானிபூரி சாப்பிடுறியா? இன்னைக்கு என்னாச்சு பானிபூரி எல்லாம் வாங்கியிருக்கீங்க? சும்மா உங்க சித்தப்பா தான் வாங்கிட்டு வந்தாரு, சாப்பிடுறியா? ஆ சரி சித்தி, ஆனா தீபியும் வரட்டுமே. தீபி வந்து அவ சாப்பிட்டுக்கிடுவா, உனக்கு பசிக்கும்ல, நீ இப்ப சாப்பிடு. ஆமா, எனக்கு லேசா பசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ம் சரி சித்தி, நான் இப்ப சாப்பிட்றேன், அப்புறமா தீபி வந்ததுக்கு அப்புறம் அவ சாப்பிட்டுக்கிடட்டும். அம்மா எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்களா? கண்மணி அப்புறமா ரித்தி எல்லாருக்கும் கொடுத்தாச்சா? எல்லாரும் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு என்ன அவங்களெல்லாம் கேட்டுட்டு இருக்க? அதுக்கு இல்ல, சும்மா தான் கேட்டேன். எக்ஸாம் பேப்பர் எப்ப தருவாங்க? சரியா போச்சு, ஏற்கனவே எக்ஸாம் பேப்பர் தந்துட்டாங்களா? இந்த தீபி வேற அம்மா கிட்ட இன்னும் காட்டல போலையா. அவ சொல்ற சொல்றேன்ட்டு சொல்லிட்டே இருந்தா இன்னமும் சொல்லாம இருக்கா. சரியா போச்சு. அது அது வந்து தெரியல சித்தி, தெரியல என்னன்ட்டு. ஏன் முன்னாடி எல்லாம் உடனே தந்துருவாங்களே, இப்ப என்ன தரல? அது என்னன்ட்டு நல்லா தெரியலையே, டீச்சர்கிட்ட தான் கேட்கணும். இந்த வாட்டி நல்லா எழுதுனவங்க பேப்பர்லாம் டீச்சரே வச்சுட்டாங்க, சைன் வேணான்ட்டு. மார்க் கம்மியா எடுத்தவங்க பேப்பர் மட்டும்தான் பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கணும்ட்டு கொடுத்து விட்டுருக்காங்க. இந்த தீபி அவங்க அம்மா கிட்ட சொல்லலாம்ல, ஏன் தான் அப்படி இருக்காளோ தெரிய மாட்டேங்கி. சரி சரி, நீ சாப்பிடு. ம் சரி சித்தி. சித்தி. என்னம்மா? நான் நேற்று உங்ககிட்ட ஒன்று சொன்னேன்ல, அதான். அதுக்கு என்ன? இங்க பாரு பூமாரி, நீ வேற யாரையாவது பார்த்துருப்ப சரியா?
பூமாரி கிட்ட வந்து நீ அதை ஒரே சொல்லிட்டே இருக்காத, புரியுதா இல்லையா உனக்கு? இல்ல சித்தி, பாக்குறதுக்கு அப்படியே அச்சு உரிச்ச மாதிரி எங்க அம்மா மாதிரியே இருந்தாங்க. அதெல்லாம் எப்படி முடியும், சாத்தியமா அதெல்லாம்? ஆனா அப்படிதானே இருந்தாங்க, அதான் எனக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. நீ வேற யாராவது பார்த்துட்டு அப்படி சொல்லியிருப்ப, உங்க அம்மாவெல்லாம் இருக்காது, புரியுதா? அதுவும் இல்லாம நீ ஏதாவது திங்கிங்ல இருந்திருப்ப, அதனால உனக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும். அப்ப எனக்கு மட்டும் தானே அப்படி தெரியணும்? என் கூட மீனும் தீபியும் தான் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா? அவங்களுக்கு கூட அப்படிதான் தெரிஞ்சதுன்ட்டு என்கிட்ட வச்சுதான் பேசிட்டே இருந்தாங்க. நான் அப்புறமா ஸ்கூலுக்கு போய் கூட அவங்க கிட்ட கேட்டேன் தெரியுமா? அப்ப கூட அவங்க அப்படிதான் சொன்னாங்க, அம்மா பாக்குறதுக்கு பூமாரி சித்தி மாதிரியே இருக்காங்க அப்படி சொன்னாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லியிருப்பா. நீங்க வேணா தீபி கூப்பிட்டு கேட்டு பாக்குறீங்களா? அப்படிதான் சொன்னாங்க. சரி, நீ இப்போ கையில இருக்கிறத சாப்பிடுறியா எப்படி? ஒரே அதே திங்கிங்ல இருந்துட்டு இருப்பியா என்ன? அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு படிக்கிற வேலையை பாரு. அதெல்லாம் எங்ககிட்ட சொல்லிட்டீல, நாங்க பாத்துக்கிடுறோம். இல்ல சித்தி, அவங்க எங்க இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்க பாரு பூமாரி, அவங்க வேற யாரோவா இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிச்சு நம்ம போய் நம்மளுக்கு என்ன ஆக போகுது? இல்ல, அவங்கள பார்த்தா அச்சு உரிச்ச மாதிரி எங்க அம்மா மாதிரி தான் இருந்தாங்க. அப்புறம் எப்படி வேற யாராச்சும் இருக்க முடியும்? அவங்க கண்டிப்பா எங்க அம்மாவை தான் இருப்பாங்க. அது எப்படி பூமாரி முடியும்? ஆனா அப்படிதான் சித்தி இருந்தாங்க, நான் உண்மையில தான் சொல்றேன். சரி, நீ சொன்ன மாதிரியே இருக்கட்டும், அவங்க அப்படியே எங்க அக்காவாவே இருக்கட்டும். அப்படி இருந்திருந்தோம்னா உன்னை பார்த்தோன்னே உடனே வந்து பேசியிருப்பாங்கல்ல, உன்னை ஏன் கண்டுக்கிடல? அவங்க தான் என்ன பார்க்கவே இல்லையில, அதான் அவங்க என்கிட்ட பேசல போல. அவங்க டீச்சர் கிட்ட தான் பேசிட்டே இருந்தாங்க. நான் அப்ப பார்த்தா அவங்க முன்னாடி போகாம விட்டேனே, போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களா, அப்படியே என்ன கட்டி பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீ போய் அவங்க கிட்ட பேசியிருந்தா கூட அவங்க நீ யாருன்னா கேட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க வேற யாரோ தான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவங்க மட்டும் என்ன பார்த்துருந்தாங்கன்னா அப்படியே கட்டி பிடிச்சிருப்பாங்க. சும்மா விளையாடாத பூமாரி, டெய்லி இதையே பேசிட்டு இருக்க. நேற்று ஃபுல்லாக பேசியாச்சு, இன்னைக்கும் ஆரம்பிச்சிட்டியா காலையில? ஒழுங்கா சாப்பிடு. ஏன் சித்தி என்ன திட்டுறீங்க? இங்க பாரு பூமாரி, அவங்க உன் அம்மா கிடையாது. நீ அதையே பத்தி பேசிட்டு இருக்கையில எங்களுக்கு கோவம் வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி அவங்க எங்க அம்மா மாதிரியே இருப்பாங்க? அதெல்லாம் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதுக்காக நீ உங்க அம்மாட்ட அவங்க கிட்ட போய் பேசணும்னா அவங்க கிட்ட அவங்க பேசிட்டா இருப்பாங்க. அப்படிலாம் இல்ல சித்தி, இதுவரை எத்தனையோ பேரை பார்த்துருக்க, ஆனா அந்த மாதிரி தோணுனதே இல்லையா. அவங்கள பார்த்தோன்னு தான் தோணுச்சு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா? நீ ஒழுங்கா சாப்பிடு. பூமாரி, உன் நோட்டை கூட எடுத்து உள்ள வைக்க மாட்டியோ? அப்படியே ஓடி வந்தாச்சு. ஐயோ சாரி தீபி, தெரியாம பண்ணிட்டேன்னு நினைக்க. எங்க இருந்துச்சு? எடுத்து வச்சிட்டியோ? ஆ, நல்ல கதை இருக்கா, எடுத்து வைப்பாங்களாமா. நீ தேவன போய் எடுத்து வச்சுக்கோ, அதான் அங்கேதான் இருக்கு பாத்துக்கோ. அந்த நோட்டை நீ எடுத்தும் வைக்கல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அவளை வந்து திட்டிட்டு இருக்க? ஆமா பின்ன அவ தானே அதை எடுத்து வைக்கணும், அங்கே வச்சுட்டு வந்துட்டா. இதே நான் வச்சோம்னா என்ன திட்டு திட்டுவீங்க என்ன எல்லாரும் சேர்ந்து. ஆமா ஆமா, திட்டிட்டானு உரைச்சிரும் அப்படியே. அதெல்லாம் இருக்கட்டும், எக்ஸாம் பேப்பர் ஏன் இன்னும் தரல? சரியா போச்சு. ஐயோ, பூமாரி ஏதாவது சொல்லிட்டாலான்னு தெரியலையே, பயமா இருக்கு.
அது தெரியலையே என்னான்ட்டு. தெரியல சித்தி, தெரியல. அது என்னன்ட்டு தெரியல பாத்துக்கோங்க. அது எப்படி எப்போ தருவாங்க என்னன்ட்டே தெரியல, என்னன்னே தெரியல பாத்துக்கோங்க. அதுக்கேண்டி இத்தனை தெரியலங்கிற? தெரியலங்கிற வார்த்தையில எல்லாம் தெரியும் போல தெரியுதே. எம்மா அமைதியா இருக்கியா கொஞ்ச நேரம்? அது என்னது கையில பானிபூரி மாதிரி தெரியுது? ஆமா பானிபூரி தான். அது என்ன பூமாரிக்கு மட்டும் கொடுத்துருக்கா, எனக்கு தரலன்னா என்ன? தராம இருப்பியோ? தர்றேன் தர்றேன், இல்லைன்னா நீ சும்மா விடுவியா எங்களை? சித்தி, அந்த அம்மாவை நான் இனிமே எப்ப பாப்பேன்? ஐயோ பூமாரி கொஞ்சம் நிறுத்துறியா? அப்பா உன்கிட்ட சொல்லி சொல்லி எனக்கு காதும் வாயும் வலிக்குது. ஏன் சித்தி இப்படி சொல்றீங்க? கொஞ்சம் நிறுத்து. எப்ப பார்த்தாலும் அதையே பேசிட்டு இருக்காத, அதெல்லாம் மறந்துரு. உங்க அம்மா எல்லாம் திருப்பி வர மாட்டாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. நீ ஒன்னும் இப்ப சின்ன குழந்தை கிடையாது, 11th standard படிக்கிற. அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் தான், நீங்க ஒன்றும் அதை சொல்ல வேணாம். ஆனா எனக்கு அப்படி தோணுச்சே. அப்படிலாம் தோணுச்சுன்னா அது உன்னோட பிரமை, விடு. இப்போ நீங்க வேணா தீபி கிட்ட காட்டு பாக்குறீங்களா? அவ வேணா பொய்ன்னு சொல்லட்டுமா? ஐயோ என்னால முடியல பூமாரி, தயவு செஞ்சு விடு இந்த பேச்ச. 1 2 3 4 5. பூமாரி பிளேட்ல 1 2 3 4 5 6 7 பூரியா? நல்ல கதையா இருக்கு. எனக்கு மட்டும் 5 பூரி வச்சுட்டு அவ பிளேட்ல மட்டும் 7 பூரி இருக்கு. எம்மா என்னடி, அவ பிளேட்ல மட்டும் 7 பூரி இருக்கு, என் பிளேட்ல மட்டும் 5 பூரி இருக்கு. ஆமா இப்ப ரொம்ப முக்கியம், சாப்பிடு. அவ்வளவுதான் இருந்துச்சு. நீ தானே கடைசியில வந்த. நல்ல கதையா இருக்க. பூமாரி பிளேட்ல மட்டும் 7 பூரி, எனக்கு மட்டும் 5 பூரி இருக்கும். இப்ப என்ன, அதை சாப்பிட முடியும் முதல்ல. அஞ்சையே சாப்பிட மாட்டீங்க, அதுக்குள்ள 7 பூரி 5 பூரின்ட்டு ஒரே கூட்டம். தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டு இருக்காத, ஒழுங்கா அதை சாப்பிட முடி. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த பிளேட் தான் நல்லா பிடிச்சிருக்கு. பூமாரி, ஏன் அந்த பிளேட்டை ஏன்டா கொடுக்குறியா? இந்த பிளேட்டை நீ வச்சுக்கோ. எல்லாம் அவ தரமாட்டா, ஒழுங்கா உன் பிளேட்ல உள்ளதை சாப்பிடு. சித்தி, நீங்க என்ன ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவளுக்கு மட்டும் 7 பூரி, எனக்கு மட்டும் 5 பூரி. இதே மாதிரி எனக்கு 7 பூரியும் அவளுக்கு 5 பூரியும் கொடுத்தா அவ சாப்பிடுவாளோ? அதெல்லாம் அவ சாப்பிடுவாளோ மாட்டாளோ தெரியாது. தந்தாச்சுல, இருக்கிறத வச்சு சாப்பிடு. எப்ப பாரு அவ கையில இருக்கிறத புடுங்குறதுலயே நிக்கிற. என்ன புத்தி இது? ஒழுங்கா மாறு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த பிளேட் தான் வேணும். பூமாரி அதை குடு என்கிட்ட. சரி இந்தா வச்சுக்கோ. பூமாரி அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம், நீ அதை சாப்பிடு. அவ எப்படிதான் கொஞ்ச நேரம் புலம்பிட்டு இருப்பா, அப்புறம் அதையே சாப்பிட ஆரம்பிச்சிருவா. நீ முதல்ல சாப்பிட்டு முடி. அதுக்கு இல்ல சித்தி, அவதான் கேட்கல. தீபி, நான் உனக்கு இந்த பிளேட்டை தரேன் என்ன, ஆனா நீ ஒன்று சொல்ல, நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மாவை பார்த்தோம்ல அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு. அந்த அம்மா யாரு? யார் மாதிரி இருந்தாங்க? ரொம்ப முக்கியம். அவங்க யார் மாதிரி இருந்தா எனக்கு என்னவா? ஒழுங்கு மரியாதை அந்த பிளேட்டை கொடு. இதுக்கு மட்டும் நீ பதில் சொன்னேன்னு வச்சுக்கோயா, இந்த பிளேட்டும் அந்த பிளேட்டும் மொத்தமா நீயே வச்சுக்கோ. பூமாரி என்ன இதெல்லாம், ஒழுங்கா சாப்பிடு. இன்னும் அந்த பேச்சுல இருந்து நீ வெளியே வரலையா? அதுக்கு இல்ல சித்தி, அவளுக்கு நல்லா தெரியும். சொல்ல சித்தி கிட்ட சொல்லு நீ. நான் சொன்ன சித்தி நம்பவே மாட்டேங்கிறாங்க, அதான் சொல்றேன். அவங்களா? அவங்க பாக்குறதுக்கு பூமாரி சித்தி மாதிரியே தான் இருந்தாங்க. பாத்தீங்கல்ல பாத்தீங்கல்ல.